உலக தமிழர்களுக்கு வணக்கம். TTF Vasan என்ற பிரபல யூடியூபர் விதிமீறலில் ஈடுபட்டார் என்பதற்காக உடனடியாக அவர் மேல் வழக்கு போட்டு கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னால் நிறுத்தி விசாரிக்கப்பட்டிருக்கிறார். சரி, விதிமீறல் ஈடுபட்டார் என்றால் எப்படி விதிமீறல் ஈடுபட்டார்? கார் ஓடிக்கொண்டு போகின்ற போது அலைபேசியில் அவர் பேசிக்கொண்டே போனார். ஸ்பீக்கரில் விட்டு அலைபேசியிலே கைத்தொலைபேசியில் அவர் பேசிக்கொண்டு போகிறார். அது போக்குவரத்து விதியை மீறி இருக்கிறது. சரி, அவர் போக்குவரத்து விதியை மீறினார், அவரை கைது செய்தீர்கள். போக்குவரத்து விதியை மீறியவர்களை எல்லாம், ஒரு விதிமீறலில் ஈடுபட்டவர்களை எல்லாம், இப்படி செல்போன் பேசிக்கொண்டு அவுட் ஸ்பீக்கரில் விட்டு செல்போன் பேசிக்கொண்டு போகின்றவர்களை எல்லாம் நீங்கள் கைது செய்தீர்களா என்றால் இல்லை. அவர்களுக்கு அபராத தொகை விதிக்கப்பட்டு அறவிடப்பட்டு அவர்கள் விடுவிக்கப்படுகிறார்கள், எச்சரித்து விடுவிக்கப்படுகிறார்கள். அதுதான் வழமையாக இருக்கிறது. ஆனால் TTF Vasan அதை பேசுகின்ற போது, அப்படி செய்கின்ற போது மட்டும் ஏன் அவர் திடீரென்று கைது செய்யப்படுகிறார் என்றால், TTF Vasan ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னால் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக வாக்கு கேட்டார். ஒரு பொதுமக்களிடத்திலே ஒரு நேர்காணல் ஒன்றை எடுக்கிறார். அந்த பொதுமக்களிடத்தில் பேசுகிறார், உங்களுக்கு எந்த கட்சியை இப்போது தெரியும், வாக்கு போடுவது என்றால் எந்த கட்சிக்கு வாக்கு போடுவீர்கள் என்று கேட்கிறார்கள். திமுகவுக்கு தெரியும், அதிமுக தெரியும், பாஜக தெரியும், வாக்கு போடுவது என்றால் நான் திமுகவுக்கு வாக்கு போடுவேன் என்று சொல்லி அந்த பெரியவர் சொல்லுகிறார். அப்போது TTF Vasan சொல்லுகிறார், ஏன் ஒரு இவ்வளவு காலம் தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகள் எழுபது ஆண்டு காலமாக அந்த திராவிட இயக்கங்கள் தானே ஆண்டு கொண்டிருக்கிறது, எந்த மாற்றம் தமிழ்நாட்டுக்கு வந்தது, எந்த விதமான முன்னேற்றமும் வரவில்லையே, அதனால் ஒரு மாற்றத்துக்கு நீங்கள் வாக்களிக்கலாமே, இவர்களை தாண்டி ஒரு கட்சியே இல்லையா என்று கேட்கின்ற போது யார் இருக்கிறார்கள் என்று அவர் கேட்கிறார். அண்ணன் seeman இல்லையா, NaamTamizharKatchi இல்லையா, அண்ணன் விஜய் கூட இப்போது வருகிறாரே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விஜய் அண்ணன் விஜய் வருகிறாரே என்று சொல்லுகிறார். இப்போது நான் அண்ணன் சீமானுக்கு வாக்களிக்க போகிறேன், நீங்களும் அண்ணன் சீமானுக்கு வாக்களித்தால் ஒரு மாற்றம் வருமே என்று அவரை சொல்ல, அந்த முதியவரும் நான் சீமானுக்கு தான் இந்த முறை வாக்களிப்பேன் என்று சொல்லிவிட்டு போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் விஜய்க்கு வாக்களியுங்கள் என்று சொல்லுகிறார். இதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக போய்விட்டது. விதிமீறல் ஈடுபட்டால் நீங்கள் அதற்குரிய நடவடிக்கை எடுங்கள், அபராதத்தை விதிக்க வேண்டும் என்றால் விதித்து விடுங்கள், கண்டித்து விடுங்கள். இப்படித்தானே தொடர்ச்சியாக அனைவருக்கும் செய்கிறீர்கள், அதையே அவருக்கும் செய்திருக்கலாமே, ஏன் அவரை கைது செய்ய வேண்டும் என்று வழமையாக செய்யாத ஒன்றை ஒரு சாதாரண பொதுமகனுக்கு செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்கிறது என்றுதான் நான் கேட்கிறோம். அவரை தண்டித்தது ஒரு குற்றம் அல்ல, அவர் போக்குவரத்து விதி மீறிவிட்டார் என்பதற்காக நீங்கள் கைது செய்கிறீர்கள், சரி. அப்படி நடைமுறை இருக்கிறது என்றால் நீங்கள் செய்யலாம். ஆனால் அனைவருக்குமே அதை செய்கிறீர்களா என்று கேட்டால் இல்லையே, நீங்கள் அபராத தொகை தானே விதிக்கிறீர்கள். அப்படி ஒரு செல்போனில் பேசிக்கொண்டு அவுட் ஸ்பீக்கரில் போட்டு செல்போனில் பேசிக்கொண்டு போனால் அபராதத்தை விதிக்கிறீர்கள், கண்டித்து விடுகிறீர்கள். சாமானிய மக்களுக்கு இதெல்லாம் நடக்கிறது தெரியும். ஆனால் TTF வாசனுக்கு மட்டும் ஏன் இந்த அநீதி நடக்கிறது என்று தான் கேட்கிறோம். சரி, அதை சரி என்றே வைத்துக் கொள்வோம். TTF Vasan விதிமீறல் ஈடுபட்டார் என்றால் அவரை கைது செய்கிறீர்கள், சரி. அதே போன்று விதிமீறலில் ஈடுபட்ட உதயநிதியும் Irfan உம் இருக்கிறார்களே, அவர்களை ஏன் கைது செய்யவில்லை என்று கேட்கிறோம். இவர் ஒரு கைத்தொலைபேசியை அவுட் ஸ்பீக்கரில் விட்டு காரை ஓட்டிக்கொண்டு பேசிக்கொண்டு போகிறார், அதற்காக விதிமீறல், அது விதிமீறல், அதை கைது செய்கிறீர்கள், சரி. காருக்குள்ளே கேமரா வைத்து உதயநிதி பேசிக்கொண்டு போகிறாரே, Irfan கேள்வி கேட்டுக்கொண்டு போக உதயநிதி காரை ஓட்டிக்கொண்டு அதற்கு பதில் சொல்லிக் கொண்டு போகிறாரே, உள்ளுக்குள்ளே ஒரு காணொலி காட்சியெல்லாம் நடத்துகிறார்களே, ஒரு காணொலியாக படம் பிடிக்கிறார்களே, இதையெல்லாம் உள்ளுக்குள்ளே நேர்காணல் எல்லாம் காரை ஓட்டிக்கொண்டே கொடுக்கலாமா? அதை பேசிக்கொண்டு போகலாமா? உதயநிதி நேர்காணலுக்கு கேள்வி கேட்கின்ற போது பதிலை சொல்லிக்கொண்டு காரை ஓட்டிக்கொண்டே போகலாமா? அது விதிமீறல் இல்லையா? அந்த போக்குவரத்து விதிமீறலால் உதயநிதி கைது செய்யப்பட்டாரா என்றால் இல்லை. Irfan கைது செய்யப்பட்டாரா என்றால் இல்லை. TTF Vasan மட்டும் ஏன் கைது செய்யப்பட வேண்டும்? ஆளுகின்றவனுக்கு ஒரு சட்டம், ஆளப்படுகின்றவனுக்கு ஒரு சட்டமா? கோட்டையில் இருப்பவனுக்கு ஒரு சட்டம், குடிசையில் இருப்பவனுக்கு ஒரு சட்டமா? அதிகாரத்தில் இருப்பவனுக்கு ஒரு சட்டம், சாதாரண பொதுமக்களுக்கு ஒரு சட்டமா என்ற ஒரு கேள்விதானே பொதுமக்கள் மத்தியில் இருக்கிறது.
உங்களுக்கு அடிகழுவி விடுகின்ற ஆட்சி ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு அடிகழுவி விடுகின்ற இந்த Irfan போன்ற நபர்களுக்கெல்லாம் எந்த விதமான சட்டமும் பாயாது. அவர் விதிமீறல் ஈடுபட்டால் அதற்காக அவர் மீது சட்டம் பாயாது. அவரை சாதாரணமாக ஒரு மன்னிப்பு கடிதம் எழுதிவிட்டு போகலாம் என்று சொல்லிவிடுகிறார்கள். உங்கள் யூடியூப் சேனலிலே ஒரு மன்னிப்பை கேட்டு ஒரு வீடியோ போட்டுவிட்டால் முடிந்து போகிறது, அவ்வளவுதானே. இந்த Irfan இந்தியாவிலேயே பொதுவாக ஒரு சட்டம் இருக்கிறது, அதே கருவுக்குள் இருக்கின்ற குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்க்கக்கூடாது. அது ஒரு தடை சட்டம் இருக்கிறது. ஏனென்றால் கருவுக்குள் இருக்கின்ற குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்த்துவிட்டால் பெண் குழந்தையாக இருக்கின்ற பட்சத்திலே அவர்கள் கருக்கலைப்பு செய்கிறார்கள். சிசு கொலை அதிகமாக நடக்கிறது என்ற காரணத்தினால் அது தடை சட்டம் இருக்கிறது. நீங்கள் பிறப்பதற்கு முதல் கருவில் இருக்கின்ற குழந்தை ஆனா பெண்ணா என்று பார்க்க முடியாது, ஸ்கேன் செய்ய முடியாது. அது தெரிய வருகின்ற பட்சத்திலே கடுமையான சிறை தண்டனை விதிக்கப்படும். அப்படி சட்டம் இருக்கிறது. ஆனால் Irfan வெளிநாட்டுக்கு சென்று தனக்கு பிறக்க போகின்ற பிள்ளை ஆனா பெண்ணா என்று கருவிலேயே தன்னுடைய மனைவியின் கருவில் இருக்கின்ற குழந்தை ஆனா பெண்ணா என்று சொல்லி ஸ்கேன் எடுத்து பார்த்திருக்கிறார். அந்த விஷயத்தை மக்களிடம் அறிமுகப்படுத்த வேண்டும், அதை சொல்ல வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய ஒரு விழாவை ஏற்பாடு செய்து அதை காணொலியாக காணொலி காட்சியாக எடுத்து அவருடைய சேனலிலேயே பதிவிடுகிறார். குழந்தை என்ன என்று கூட சொல்லுகிறார், அது ஆனா பெண்ணா என்று கூட சொல்லுகிறார். அப்படி இருக்கின்ற போது அவர் கைது செய்யப்படவில்லையே, அந்த சட்டத்தையே மீறி இருக்கிறாரே. விதிமீறல் செய்தவரையெல்லாம் நீங்கள் கைது செய்து உடனடியாக மிகப்பெரிய குற்றப்பின்னணி கொண்ட குற்றவாளியை போன்று நடத்துகிறீர்களே, சட்டத்தையே மீறி இருக்கிறாரே, கடுமையான சிறை தண்டனை கொடுக்கப்பட வேண்டியவர் வெளியே இருக்கிறாரே. அதே விதிமீறலில் ஈடுபட்ட உதயநிதி காரை ஓட்டிக்கொண்டே போய் நேர்காணல் கொடுக்கிறாரே, அவர் கைது செய்யப்படவில்லையே. அந்த கேள்வி கேட்ட Irfan கூட இருக்கிறாரே, அவரும் கைது செய்யப்படவில்லையே. சட்ட மீறலில் ஈடுபட்ட Irfan வெளியே இருக்கிறாரே. சாதாரணமாக மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு போங்கள் என்று சொல்கிறார். சுகாதாரத்துறை கேட்கிறது, அவர் மன்னிப்பு கேட்டு விட்டார், அதனால் அவரை விட்டுவிடலாம் என்று சுகாதாரத்துறை சொல்கிறது. அதே போன்று TTF Vasaனுக்கு ஏன் நீங்கள் மன்னிப்பு கொடுக்கவில்லை? Irfanுக்கு மன்னிப்பு கொடுத்தால் TTF Vasaனுக்கு மன்னிப்பு கொடுத்திருக்கலாமே. Irfan சட்டத்தையே மீறியவர், அவருக்கு மன்னிப்பு கொடுக்கிறீர்கள். TTF Vasanஐ நீங்கள் கைது செய்கிறீர்கள். இப்போ TTF Vasanஐ கைது செய்ததை போல Irfanையும் உதயநிதியையும் கைது செய்திருந்து கைது செய்திருந்தால் இங்கே எந்த விதமான பிரச்சனையும் வராது, எந்த விதமான கேள்வியும் வந்திருக்காது. ஆனால் TTF Vasanஐ மட்டும் கைது செய்துவிட்டு உதயநிதியை கைது செய்யவில்லை, Irfanஐ கைது செய்யவில்லை. இதுதான் மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக வந்திருக்கிறது, கேள்வியாக வந்திருக்கிறது. ஆளுகின்றவனுக்கு ஒரு சட்டம், ஆளுகின்றவனுக்கு அடிகளை விடுபவனுக்கு ஒரு சட்டம், சாமானிய பொதுமகனுக்கு ஒரு சட்டமா என்று கேட்க கேட்கப்படுகிறது. இதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தெளிவான நியாயமான நேர்மையான பதிலை சொல்வார்களா? சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களிடம் நியாயமும் இல்லை, நீதியும் இல்லை, நேர்மையும் இல்லை. அவர்களுக்கு ஆதரவாக யார் யாரெல்லாம் செயற்படுகிறார்களோ அவர்கள் எந்த விதமான தவறையும் செய்தாலும் சரி, எந்த விதமான சட்டமீறலில் ஈடுபட்டாலும் சரி, அவர்களை காப்பாற்றி விடுவார்கள். இதிலிருந்து என்ன தெரிகிறது? எந்த விதமான தவறையும் செய்யலாம், எந்த விதமான விதிமீறலிலும் ஈடுபடலாம், எந்த விதமான சட்டமீறலிலும் ஈடுபடலாம், சட்டத்திற்கு எதிராக கூட செயற்படலாம். அப்படி செயற்படுபவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளராக இருந்துவிட்டால் போதும். அண்ணன் உதயநிதியிடமோ அக்கா கனிமொழியிடமோ ஒரு நேர்காணல் எடுத்துவிட்டால் போதும், அவர்கள் அவர்களுக்கு ஆதரவாக இருந்துவிட்டால் போதும், எதிலிருந்தும் தப்பித்துக் கொள்ளலாம், எந்த பிரச்சனையும் வராது. யூடியூப் சேனலை எப்படி வேண்டுமென்றாலும் பேசலாம், எப்படிப்பட்ட ஆபாச வார்த்தைகளை கூட நீங்கள் பேசிவிடலாம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கப்படும், எந்த விதமான அர்ச்சனைகளும் உங்களுக்கு இருக்காது, நீங்கள் சட்டத்தை கூட மீறிவிடலாம். அப்படி ஒரு நட நிலைமை தான் இப்போது தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு நிலைமையை திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கி இருக்கிறது. இவர்கள் திட்டமிட்டபடி இவர்கள் இதை செய்து கொண்டே வருகிறார்கள். தமிழ்நாட்டுக்கு ஒரு பொருந்தாத கட்சி, ஒரு பொருந்தாத ஆட்சி, திட்டமிட்ட வகையிலே அரச பயங்கரவாதத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம்.